அன்னைக்கு sri rama navami. காலையில அவனியும் அனாமிகாவும் எழுந்திருச்சு தலையெல்லாம் குளிச்சுட்டு துளசி மாடத்தை சுத்திக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, சாம்பார் வடை இல்லாம வேற ஏதாவது செய்யணும்னா சொல்லுங்கக்கா, பண்ணலாம். பொங்கல் பண்ணலாம், போதும், வேற எதுவும் வேண்டாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு பூஜையெல்லாம் முடிச்சிட்டு ஒருத்தர் வடை பாயாசம், இன்னொருத்தர் பொங்கல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு மருமகள்களும் சமைக்கும்போது மாமியார் சாரதா எழுந்திருச்சு தலை குளிச்சுட்டு பூஜை ரூமுக்கு வந்தாங்க. அவங்க பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மாமியாரோட கணவர் பிரசாத், பையன் ரமேஷ் ரெண்டு பேரும் கூட பூஜை ரூமுக்கு வந்தாங்க. அப்போ கிச்சன்ல இருந்து பயங்கரமான சத்தங்கள் வந்துட்டு இருந்தது. அவனையும் அனாமிகாவும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. டே ரமேஷா, அந்த கிச்சனுக்கு போய் பார்த்துட்டு வாடா, அவளுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளுங்கன்னு நினைக்கிறேன். அம்மா சொன்னதை கேட்டதுமே உடனே ரமேஷ் கிச்சனுக்குள்ளார போனான். ரெண்டு பேரும் நிஜமாவே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
என்ன ஆச்சு உங்களுக்கு? ரெண்டு பேரும் எதுக்காக சண்டை போடுறீங்க?
இங்க பாருங்க மாமா, நான் வடை பாயாசம் செஞ்சேன். அக்கா பானகம் ரெடி பண்ணாங்க. வீட்ல இருக்க எல்லாரும் பானகம் நல்லா குடிப்பாங்களாமா, வடை பாயாசம் யாரும் சாப்பிட மாட்டாங்களாமா. என்ன கொஞ்சமா செய்ய சொல்றாங்க. அது உண்மைதானங்க, நீங்க யாரும் அதை அதிகமா சாப்பிட மாட்டீங்க. இங்க பாத்தியா, மறுபடியும் அதையே சொல்றியேக்கா அப்படின்னு ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ரமேஷ் ரெண்டு பேரையும் கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு அவங்க கிட்ட,
அது இருக்கட்டும், நீங்க செஞ்ச வடை பாயாசம்லாம் எங்க இருக்கு? கண்ணுலயே காணோம்
அப்படின்னு சொன்ன உடனேயே அனாமிகாவும் அவனையும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க.
என்ன செஞ்சதெல்லாம் எங்கன்னு கேட்டா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருக்கீங்க, எங்க இருக்கு அது?
அது மாமா, அதுல வெல்லமும் ஏலக்காய் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாக்க அக்கா எனக்கு ருசி பாக்கறதுக்கு ஒரு கிளாஸ் கொடுத்தாங்க. அது எனக்கு பத்தல. இன்னொரு கிளாஸ் எடுத்தேன். அதுல ஏலக்காய் கொஞ்சம் குறைவா இருந்தது. அக்கா கிட்ட கொஞ்சம் குடிச்சு பார்க்க சொன்னேன். அக்கா ஒரு கிளாஸ் குடிச்சாங்க. இப்படி வெல்லத்துக்கு ஒரு தடவை, ஏலக்காய்க்கு ஒரு தடவை எது குறையுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு குடிச்சு கடைசியா மொத்தமும் எல்லாம் ஆயிடுச்சு மாமா அப்படின்னு அவனி நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னான்.
அது சரி, வடை பாயாசம் எங்க? சொன்னீங்கல்ல வடை பாயாசமும் செஞ்சிருக்கோன்னு, அது எங்க போச்சு?
வடை பாயாசம் நீங்க சாப்பிட மாட்டீங்கல்ல, அதனால நாங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் கொஞ்சம் சமைக்கும் போதே சாப்பிட்டுட்டோம். இப்போ அது கூட வீட்ல இல்லங்க அப்படின்னு அனாமிகாவும் விஷயத்த சொன்னான். அது கேட்ட உடனேயே ரமேஷ்க்கு கோவம் வந்துருச்சு.
பண்டிகை நாள் அதுவுமா என்ன காரியம் பண்ணிருக்கீங்க? உங்களை என்ன சொல்றதுன்னே புரியல. இதை எல்லாத்தையும் நிறுத்திட்டு ஒழுங்கா பூஜைக்கு வாங்க. எல்லாத்தையும் அம்மாவே வந்து பாத்துக்குவாங்க.
அதுக்கு ரெண்டு பேரும் அத்தை அரை மணி நேரத்துல எல்லாத்தையும் செஞ்சிருவாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் பூஜை ரூம்ல வந்து உட்கார்ந்தாங்க. அதுக்குள்ள நவ்யா, பவ்யா, ஹரிஷ் மூணு பேரும் கூட வந்தாங்க. கொஞ்ச நேரம் போச்சு. 7:30 மணிக்கெல்லாம் பூஜை முடிஞ்சுது. எல்லாருக்கும் வடை பாயாசத்தை கொடுத்தாங்க சாரதா.
பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா, ஏமா சமையல சீக்கிரம் ஆரம்பிங்க, நம்ம வீதியில ஸ்ரீராம நவமிக்கு பந்தல் போட்டிருக்காங்க, சீதாராமரை போய் தரிசிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொன்ன உடனேயே மருமகள்கள் ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. அப்போ Anamika மனசுல, அப்படின்னா இன்னைக்கு அங்க பானகமும் வடை பாயசமும் கிடைக்கும், நல்லா இருக்கும். ஆமா ஆமா கிடைக்கும்ல, சீக்கிரம் போகணும், இல்லனா எல்லாம் காலியாயிடும் அப்படின்னு ரெண்டு பேரும் நினைச்சாங்க. கொஞ்ச நேரம் போச்சு. குடும்பம் மொத்தமும் கலந்து அவங்க வீதியில இருக்க ஸ்ரீராம நவமி பந்தலுக்கு வந்து எல்லாரோடவும் சேர்ந்து பஜனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்களும் அங்க போய் பஜனையில கலந்துக்கிட்டாங்க. அங்க பஜனையில கலந்துகிட்டதுக்கு அப்புறமா Anamika வும் அவனியும் வடை பாயாசத்துக்கு வந்திருக்கோங்கிற விஷயத்த மறந்து போய் முழுசா பக்தி பரவசமாகி வந்த விஷயத்தை மறந்துட்டாங்க. ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு ஜபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது எல்லாத்தையும் பார்த்த சாரதாக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. பாத்துட்டு இருக்கும்போதே பூஜையெல்லாம் முடிஞ்சு போச்சு. Anamika வும் அவனியும் அங்க வந்திருந்த எல்லாருக்குமே பானகமும் வடை பாயாசமும் கொடுத்தாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துல எல்லாம் முடிஞ்சு போச்சு. வந்த எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க. அவனி, உண்மையிலேயே நம்ம இன்னைக்கு அங்க போனது பானகத்துக்கும் வடை பாயாசத்துக்கும் தான். ஆனா போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. திடீர்னு என்னமோ ஆயிடுச்சு. போனதுக்கு அப்புறம் மனசு முழுக்க பக்தி பரவிடுச்சு. ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு ஜபம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆமாக்கா, நான் கூட வடை பாயாசத்துக்காக தான் போனேன். என்ன ஆச்சோக்கா, நான் கூட ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் தெரியுமா? இவங்க ரெண்டு பேர் பேச்சையும் கேட்ட சாரதா, அந்த ஹனுமன் உங்களுக்குள்ள இறங்கியிருப்பாரு, அதனாலதான் ரெண்டு பேரும் ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு ஜபம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கீங்க. எது எப்படியோ சந்தோஷமா இருக்கு. அங்க நீங்க பண்ண வேலையில எல்லாரும் உங்கள பத்தி தான் பேசுனாங்க. வந்த எல்லாருக்கும் சாப்பாடு போட்டீங்க. அத கேட்டு அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்களுக்கு புண்ணியம் கிடைச்சது உண்மைதான். ஆனா பிரசாதம் கிடைச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அது மனசுக்குள்ள மட்டும் இருக்கு. என் மனசுல கூட அப்படிதான்க்கா இருக்கு. ஆனா என்ன பண்றது, கடவுள் நமக்கு எவ்ளோ தூரம் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதானே நடக்கும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வீட்டு வாசல்ல ஏதோ சத்தம் கேட்டுச்சு. ஏமா என்ன சத்தம் அது, போய் பாருங்க அப்படின்னு மாமியார் சொன்னதும் ரெண்டு பேரும் போய் பார்த்தாங்க. அங்க மரத்து மேல ஒரு குரங்கு உட்கார்ந்திருந்தது. கீழ பானகம் உள்ள ரெண்டு பாட்டில் இருந்துச்சு. அத பார்த்து ரெண்டு மருமகள்களும் ஆச்சரியப்பட்டாங்க. அவனி, இத கவனிச்சியா? இந்த பாட்டில்ல பானகம் இருக்க மாதிரி இருக்கு. கடவுள் நம்மள கைவிடல. ஆமாக்கா, அந்த ஆஞ்சநேயர் மூலமா ஸ்ரீராமரே நமக்கு இத கொடுத்திருக்காரு அப்படின்னு அதை எடுத்துக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு ரெண்டு பேரும் சொன்னாங்க. ஆச்சரியமா அங்க இருந்த குரங்கு கூட திடீர்னு மறைஞ்சு போயிடுச்சு. அத பார்த்து அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆச்சரியத்தோட கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போ வீட்ல இருந்த எல்லாரும் கூட அந்த இடத்துக்கு வந்தாங்க. என்ன ஆச்சுன்னு டென்ஷனா கேட்டாங்க. உடனே அவங்க நடந்தது சொன்னாங்க. அந்த ஸ்ரீராமர் ஆஞ்சநேயர நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காரு, ரொம்ப சந்தோஷம், எல்லாருக்கும் அந்த பானகத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் பானகத்தை பகிர்ந்து கொடுத்தாங்க. அது அமிர்தம் மாதிரி இருந்தது. அம்மா, இது ரொம்ப நல்லா இருக்குமா. இதுக்கு முன்னாடி குடிச்சதை விடவும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம்மா, உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குமா. அத கேட்டதும் அவங்க சந்தோஷப்பட்டு சுயமா ஹனுமனே நமக்கு தயார் பண்ணி கொடுத்த பானகத்தை சாப்பிட எல்லாரும் சந்தோஷமா வீட்டுக்குள்ளார போனாங்க. எல்லாருமே எந்த வருஷமும் இல்லாத சந்தோஷத்தை அந்த வருஷம் அடைஞ்சாங்க. அவங்க மாமியார், உண்மைதாம்மா, போன வருஷம் நீங்க என்ன பண்ணீங்க ஞாபகம் இருக்கா? ஞாபகப்படுத்தி பாருங்க அப்படின்னு மாமியார் சொன்னதும் போன வருஷம் என்ன பண்ணாங்க அப்படிங்கறத ஞாபகப்படுத்தினாங்க. அப்போ அவனியும் அனாமிகாவும் ஹரிஷ் கிட்ட சொன்னாங்க. ஹரிஷ், ஐயரு பானகமும் வடை பாயாசமும் தருவாரு, நீ டப்பா கொண்டு போடா. அவங்க பானகம் ஊத்தி வடை பாயாசம் தருவாங்க, அத கொண்டு வந்து குடு. சரிங்கம்மா அப்படின்னு டப்பாவை கொண்டு போய் பானகமும் வடை பாயாசமும் கொண்டு வந்து அம்மா கிட்ட கொடுத்தான். Anamika அதை வாங்கிக்கிட்டு ஹரிஷ் கிட்ட, ஹரிஷ் போடா, போய் சட்டைய மாத்திக்கிட்டு வா, மறுபடியும் டப்பா தரேன், மறுபடியும் போய் வாங்கிக்கிட்டு வா. அக்கா, இந்த தடவை பெருசா கொடுங்க, நிறைய வாங்கிட்டு வருவான். அதுக்கு அனாமிகாவும் சரின்னு சொன்னான். இப்படி பானகம் வடை பாயாசத்துக்காக திரும்ப திரும்ப குழந்தைய அனுப்புனாங்க. பாவம் ஹரிஷ் அம்மா சொன்னதை செஞ்சதுனால அங்க கிட்ட இருந்தவங்கள்ட்ட நல்லா திட்டு வாங்கினான். எத்தனை தடவைடா வருவேன்னு கேட்டாங்க. அந்த விஷயத்த ஹரிஷ் Anamika கிட்ட சொன்னான். அம்மா, அவங்க என்ன ரொம்ப திட்டிட்டாங்கம்மா, திரும்ப திரும்ப ஏன் வரேன்னு கேக்குறாங்க, நான் போமாட்டேன். அக்கா, இந்த தடவை நவ்யாவையோ பவ்யாவையோ அனுப்புங்கக்கா. Anamika நல்ல யோசனைன்னு சொன்னான். அம்மா நவ்யா, இந்த தடவை நீ போய் வாங்கிக்கிட்டு வரியா? டப்பா எடுத்துட்டு போ. அம்மா, நவ்யா கூட நானும் போறேம்மா. நான் உன்னை அனுப்புறேன், நவ்யா கூட இல்ல, அப்புறமா அனுப்புறேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு அவளும் சரின்னு சொன்னான். இப்படி ரெண்டு பேரையுமே அனுப்புனா. ரெண்டு பேருமே ரெண்டு டப்பாவை எடுத்துக்கிட்டு கியூல நின்னாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவனியும் அனாமிகாவும் கூட முக்காடு போட்டுக்கிட்டு வேற வேற கலர் புடவைய கட்டிக்கிட்டு 3 தடவை பானகத்தை வாங்கிக்கிட்டு வடை பாயாசம் வாங்கிக்கிட்டு வந்தாங்க. அன்னைக்கு வீட்ல சுத்தமா அவங்க சமைக்கவே இல்ல. அதுக்கு மறுநாள் ரெண்டு பேருக்கும் பயங்கரமான வயித்து வலி. வயித்து வலியால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே அவங்க கண்ணு முன்னாடி நேத்து நடந்த மாதிரி மறுபடியும் வந்துச்சு. ஞாபகம் இருக்கா? போன வருஷம் பக்தியே இல்லாம சோத்து மேல மட்டும்தான் கவனம் இருந்தது. இப்ப சாப்பாடுக்குன்னு போனீங்க, பக்தியோட வந்திருக்கீங்க. கடவுள் உங்களை மன்னிச்சிட்டாரு. இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அருள் கிடைச்சிருச்சு. வர்ற காலம் முழுக்க குழந்தைங்க ஆரோக்கியமா இருக்கணும். இந்த தடவை ஸ்ரீராமநவமிக்கு குழந்தைங்க கையால பூஜை பண்ணி அங்க இருக்கிறவங்களுக்கு பிரசாதம் இவங்க கையாலேயே கொடு. கடவுள் அனுகிரகம் எப்பவும் இருக்கட்டும். அதை கேட்டு அனாமிகாவும் அவனியும் இப்படி சொன்னாங்க. ஆமா அத்த, அப்படிதான் பண்ணணும். அப்ப செஞ்ச தப்புக்கு கடவுள்கிட்ட இப்ப மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இனிமே நாங்க எந்த தப்பும் செய்ய மாட்டோம். ஒவ்வொரு வருஷமும் பக்தியோட ஸ்ரீராம நவமிய கொண்டாடுறோன்னு.
இந்த தடவை ஸ்ரீராம நவமிக்கு அடுத்த வருஷமே என் கையில ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி கடவுள் என்ன ஆசிர்வதிப்பாரு. அது கேட்டதும் சாரதா, ஆமாம்மா, கண்டிப்பா கடவுள் உன்ன ஆசிர்வதிப்பாரு. இந்த தடவை நாம எல்லாரும் நல்லபடியா மன நிறைவா ஸ்ரீராம நவமிய கொண்டாடணும். அம்மா, தங்கச்சி தம்பி வரப்போறாங்களா? அவங்களோட நாங்களும் ஜாலியா விளையாடுவோம். நவ்யாவும் பவ்யாவும் கூட சந்தோஷமா அதையே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த குடும்பமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தது. கடவுள் அனுகிரகத்தால அந்த நாள் நல்லபடியா முடிஞ்சது. குடும்பம் மொத்தமும் ஸ்ரீராம நவமி திரும்ப வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சாங்க. மறுபடியும் ராமநவமிக்காக எதிர்நோக்கிட்டு இருந்தாங்க. அது துரைப்பாக்கம்ங்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல அனாமிகாங்கிற பொண்ணு ஒரு நாய வளர்த்துக்கிட்டு இருந்தா. அனாமிகாவோட அம்மா அப்பா இறந்ததுக்கு அப்புறமா அந்த நாய் தான் அனாமிகாவுக்கு துணையா இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அனாமிகாவோட சித்தப்பா ரங்கநாதன் அவ வீட்டுக்கு வந்திருந்தாரு. அவரை பார்த்து அந்த நாய் குலைச்சுக்கிட்டே இருந்துச்சு. அத கவனிச்ச Anamika அந்த நாய்கிட்ட, என்னாச்சு ரம்யா, ஏன் இன்னைக்கு இப்படி கத்துற, யார் வந்திருக்கா அப்படின்னு வெளியில வந்தா. எதிர்ல ரங்கநாதன் நின்னுட்டு இருந்தாரு.
எத்தன தடவ சொல்றது Anamika, இந்த நாய எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு வந்துருன்னு. யார் வந்தாலும் கொரைக்குது. யாராவது வருவாங்களா?
இதுதான் எனக்கு துணையா இருக்கு சித்தப்பா. இதை எப்படி நான் எங்கேயாவது கொண்டு போய் விடுவேன்? நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இது என்னோடவே தான் இருக்கும்.
இப்படி சொன்னா என்னம்மா அர்த்தம்? உனக்கு கணவனா வரப்போறவனுக்கும் உன் மாமியாருக்கும் இந்த நாய் புடிக்கலன்னா என்ன பண்ணுவ?
அத கேட்டதும் Anamika ஆச்சரியப்பட்டு, நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியல சித்தப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
உனக்கு ஒரு நல்ல சம்பந்தம் பாத்திருக்கேன் Anamika. அவங்க உன்ன பாக்கறதுக்காக வரேன்னு இருக்காங்க. நீ வேண்டான்னு அடம் பிடிக்காம என் பேச்ச கேட்டேனா உன் வாழ்க்கை மாறும்மா. இன்னும் எத்தன நாள் இப்படி நீ ஒண்டிக்கட்டையா இருப்ப? அக்கம் பக்கத்துல உள்ளவங்கலாம் ஒரு மாதிரி பேசுறாங்க. உன் அண்ணன் பொண்ணுக்கு நீ கூட கல்யாணம் பண்ண மாட்டியான்னு. அவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு தெருவுல நடக்க முடியல. என் பேச்ச கேளுமா.
அப்போ Anamika ஏதோ சொல்ல வரதுக்கு முன்னாடியே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அங்க வந்துட்டாங்க. சாரதா வந்த உடனேயே நாய் கொலைக்க ஆரம்பிச்சிருச்சு.
அது ஒன்னும் பண்ணாதுங்க. நீங்க உள்ள வாங்க.
அப்படின்னு ரங்கநாதன் அவங்கள உள்ள கூப்பிட்டதுனால உள்ள வந்து உட்கார்ந்தாங்க. புடிக்கலனா கூட Anamika அவங்க எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுத்தா. இந்த ஒரு காஃபி போதும் அனாமிகாவோட கைப்பக்குவம் தெரிஞ்சுக்க. பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கா, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்? Anamika ரமேஷ பார்த்ததுக்கு அப்புறமா அவளுக்கு கூட இந்த கல்யாணத்துல ஒரு சின்ன ஆசை வந்தது. Anamika தைரியமா அவங்க கிட்ட, என் சித்தப்பா உங்களை என்ன சொல்லி இங்க கூட்டிட்டு வந்தாருன்னு எனக்கு தெரியலங்க. ஆனா நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல விருப்பப்படுறேன். அவங்க எல்லாரும் Anamika என்ன சொல்ல வரான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. முதல்ல எங்க சித்தப்பா வீட்ல வரதட்சணை தரமாட்டாங்க. எங்க அம்மா அப்பா இறந்ததுக்கு அப்புறம் சொத்தை எல்லாம் என் சித்தப்பா தான் எடுத்துக்கிட்டாரு. அதுல இருந்து வரதட்சணை கேட்டா கண்டிப்பா அவர் தரமாட்டாரு.
அப்படின்னு Anamika சொன்னதும் அவங்க எல்லாரும் ரங்கநாதனை ஒரு மாதிரி பார்த்தாங்க. இப்ப ரெண்டாவது, எனக்கு இந்த வீட்டையும் வெளியில இருக்க நாயும் தவிர எனக்கு வேற சொத்தே கிடையாது. அந்த நாய் என் கூடவே தான் இருக்கும். உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா இப்பவே சொல்லுங்க. மூணாவது விஷயம், எங்க அம்மாவோட தங்கம். என் சித்தப்பாக்கு தெரியாம நான் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த வீடு, இந்த தங்கம், இதை தவிர என்கிட்ட வேற எதுவும் இல்ல. இருந்த 5 ஏக்கர் நிலத்தையும் சித்தப்பா எடுத்துக்கிட்டாரு. பேங்க்ல இருந்த பணத்தையும் அவரே எடுத்துக்கிட்டாரு. அங்கங்க சின்ன சின்னதா இடம் வாங்கி போட்டிருந்தோம், அதையும் எடுத்துக்கிட்டாரு. அதை திருப்பி தாங்கன்னு நான் கேட்டதே கிடையாது. ஆனா அவரு அண்ணன் பொண்ண மோசம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சா அதுவே எனக்கு போதும். அத கேட்டதும் அவர் எழுந்து நின்னு Anamika வை கோவமா திட்டிக்கிட்டு இருந்தாரு. அப்போ ரமேஷ் நடுவுல பேசினான்.
என்னங்க, ஏன் அவள திட்டிக்கிட்டு இருக்கீங்க? அவ சொல்றதெல்லாம் உண்மைதானே? பணத்தை எல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க. அவளுக்கு எதையும் கொடுக்காம அவள ஏமாத்திட்டீங்க. அது இப்ப எங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு. நீங்க பேசாம போனீங்கன்னா உங்களுக்கு மரியாதையாவது மிஞ்சும்.
அங்கிருந்து கோபமா வெளியில போனவரு போற வழியில புலம்பிக்கிட்டே போனாரு. நான் கூட்டிட்டு வந்தவங்கள வச்சு என்னையே வீட்டை விட்டு வெளிய அனுப்ப வைக்கிறியா? இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பாக்கறேன் அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே போனாரு. இந்த பக்கம் சாரதா குடும்பம் Anamika வை சமாதானப்படுத்துச்சு. இப்படி ஒரு தைரியமான பொண்ண என் மருமகளா அடையறதுல எனக்கு சந்தோஷந்தாம்மா. எங்களுக்கு நாய் பிடிக்காது, ஆனா உனக்காக நாங்க இந்த நாய வளர்க்கறோம். அத கேட்டதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. கொஞ்ச நாட்கள்லயே ரமேஷ்க்கும் Anamika க்கும் கல்யாணம் நடந்துச்சு. அவங்க சித்தப்பா கல்யாண நிறுத்த முயற்சி பண்ணா கூட அது பலிக்கவே இல்ல. Anamika தன்னோட வளர்ப்பு நாயை எடுத்துக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு வந்தா. அங்க Anamika ரொம்ப சந்தோஷமா இருந்தா. ஒரு நாள் ஒரு ராத்திரி நேரத்துல Anamika அவ பெட்ரூம்ல நாயை கூட்டிக்கிட்டு வந்தா.
என்ன பெட்ரூம் வரைக்கும் நாய் கொண்டு வர? வெளிய கட்டி போடு.
இல்லங்க, ராத்திரியில இது என் கூட தாங்க படுக்கும். இப்ப வெளியில கட்டி போட்டா இருக்காது.
அதுக்காக நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல இதை படுக்க வைக்க போறியா?
கோவப்படாதீங்க, இத நான் வெளியில கொண்டு போய் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி நாய வெளியில கொண்டு போய் கட்டி வச்சான். இங்க பாரு ரம்யா, இது நம்ம வீடு இல்ல, நம்ம மாமியார் வீடு. இங்க சும்மா கத்தக்கூடாது. இனிமே நீ இங்கதான் படுத்து தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Anamika உள்ள போனா. Anamika உள்ள போனதுல இருந்து அந்த நாய் கத்திக்கிட்டே இருந்துச்சு. இதனால அந்த வீட்ல யாருக்கும் தூக்கமே வரல. Anamika வீட்டுக்கும் வெளியிலயும் அலைஞ்சுக்கிட்டே இருந்தா.
Anamika, நீ ஏன் உள்ளேயும் வெளியேயும் நடந்துகிட்டு இருக்க? அதுவே கத்தி கத்தி அதுக்கப்புறம் தூங்கிரும் விடு
அப்படின்னு சொன்னான். அதை கேட்டு Anamika ரொம்ப மனசு வருத்தப்பட்டா. நாய் ராத்திரி ஃபுல்லா கத்திக்கிட்டே இருந்துச்சு. இந்த நாய் இருக்கே, கத்தி கத்தி உயிரை வாங்குது, தூங்க விடுதா இது அப்படின்னு ஒரு குச்சையை எடுத்துக்கிட்டு வந்து நாயை அடி அடின்னு அடிச்சாங்க. அது கயத்தை அறுத்துக்கிட்டு அங்கிருந்து ஓடி போயிடுச்சு.
அனாமிகாவோ அது கத்தி கத்தி தூங்கிருச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு படுத்து தூங்கிட்டான். அது ஓடுன விஷயம் தெரியல. அன்னைக்கு அப்படியே போச்சு. காலையில விடிஞ்சு வந்து பார்த்தா ரம்யாவ வெளியில காணோம். அத பார்த்து Anamika அழுதா. ஏம்மா அழுதுகிட்டு இருக்க? அந்த நாயை நான் தான் அவுத்து விட்டேன். நாயா அது? வீட்ல உள்ளவங்கள தூங்க விடுதா அது? உங்க மாமா என்ன திட்டுறாரு, அதான் கழட்டி விட்டுட்டேன். என்ன காரியம் பண்ணிட்டீங்க? நான் கஷ்டத்துல இருக்கும்போது அது மட்டும்தான் எனக்கு துணையா இருந்தது. அது மட்டும் இல்லாம அது இப்ப கர்ப்பவதியா இருக்கு. என்கிட்ட விசுவாசமா இருந்த ஒரே ஜீவன் அதுதான். மனுஷங்கள மாதிரி கிடையாது, மத்தவங்கள மாதிரி ஏமாத்தாது. இப்ப நான் அதை எங்க போய் தேடுவேன்? அவ்ளோ நம்பிக்கையா இருந்தா அது எங்கேயும் போவாது, உன்கிட்டயே திரும்ப வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாங்க. மாமியார் அப்படி பேசுனது அனாமிகாக்கு பிடிக்கவே இல்ல. Anamika அங்க இருந்து சத்தமா, ரம்யா எங்க இருக்க அப்படின்னு கத்திக்கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தா. ரம்யா அதுகிட்ட ஓடி வந்துச்சு. ராமுவ பார்த்து அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஆனா ரம்யா உடம்பு முழுக்க காயம். அந்த காயத்தை பார்த்து, ஐயோ என்ன காயங்கள் இது, நீ வெளியில போனதும் தெரு நாயெல்லாம் சேர்ந்து உன்னை கடிச்சிருச்சா அப்படின்னு அழுதுகிட்டே நாய பெட்ரூமுக்கு கூட்டிட்டு போய் ரமேஷை எழுப்பி காட்டினா. ரம்யாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாங்க அப்படின்னு சொன்னதும் அவனும் ஒத்துக்கிட்டான். அதை கேட்ட சாரதா அவங்க கிட்ட வந்து, நம்ம ஒன்னும் பணக்காரங்க இல்லம்மா, இதை இப்ப ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனா பணம் செலவாகும். இங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட கிடையாது, அதை அப்படியே விடுங்க. இங்க பாருமா, நீ இங்க குடும்பம் நடத்தணும்னா நாயை விட்டுடு, இல்லன்னா நீயும் வீட்டை விட்டு போயிடு அப்படின்னு ரொம்ப கடினமா பேசுனாங்க. என்ன அத்தை இப்படிலாம் பேசுறீங்க? பொண்ணு பார்க்க வரும்போது நல்லா தானே பேசுனீங்க, இப்ப பேச்ச மாத்தி பேசுறீங்களே. இங்க பாருமா, நீ ஏழையா இருந்தாலும் உன்னை எதுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோம் தெரியுமா? புத்திசாலியாவும் தைரியமாவும் அழகாவும் இருக்கியேன்னு. அது எல்லாத்தையும் நீ காப்பாத்திக்கிறியோ இல்ல விட போறியோ உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க.
Anamika, நான் மருந்து வாங்கிட்டு வரேன். இதை நீ உள்ள கூட்டிட்டு போ.
அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு மருந்து வாங்கிக்கிட்டு வந்தான். Anamika அத அது உடம்பு முழுக்க தடவி விட்டா. மத்தியான சமயத்துல அதுக்கு சாப்பாடு வச்சா. அத பார்த்த மாமியாரு, ஐயோ ஐயோ ஐயோ, நம்ம வீட்ல ரெண்டு ஆள் சாப்பிடுறத இது சாப்பிடுதே, இத கொண்டு போய் விடுன்ன. என் பேச்ச நீ கேட்கவே மாட்டேங்கிற. இது எதுவும் சரி கிடையாது Anamika. இது ஒண்ணுக்கு மட்டும் எவ்ளோ செலவாகுது தெரியுமா? தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை, நான் கெஞ்சி கேக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. சாரதாவுக்கு அந்த நாய சுத்தமா பிடிக்கல. நாட்கள் போக போக மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடுவுல நாய வச்சு நிறைய சண்டை வந்தது. இந்த சண்டை காரணத்தால அந்த நாய்க்கு சரியான சாப்பாடு கிடைக்கல. அது பசியால ரொம்ப வாடிக்கிட்டே இருந்துச்சு. மாமியார் கண்ணுக்கு படாம அந்த நாய்க்கு சாப்பாடு போடலாம்னு நினைச்சு சாப்பாடு போட்டா. ஒரு நாள் மிட் நைட் அப்போ ரம்யாக்கு சாப்பாடு போடும்போது மாமியார் அத பாத்துட்டாங்க.
ஏண்டி Anamika, நான் இவ்ளோ சொல்லியும் நீ அதை மதிக்கலல்ல, இப்ப பாரு என்ன பண்றேன்னு அப்படின்னு குச்சை எடுத்து அந்த நாய அடி அடின்னு அடிச்சாங்க. நாய் கத்துறத கேட்டு வீட்ல இருந்த எல்லாரும் வெளிய வந்தாங்க. அத்த, ஏன் இப்படி மனிதாபிமானம் இல்லாம நடந்துக்கிறீங்க? அது ஒரு நாய், வாயில்லா ஜீவன்.
அம்மா, எதுக்குமா தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டே இருக்க?
என்னால முடியாதுடா, இந்த நாயை கொண்டு போய் விட்டுருங்க, இல்ல இது என் கையாலேயே செத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாங்க. இப்படி சண்டையோடவே நாட்கள் போச்சு. ராமுவோட தொல்லை தாங்க முடியாத சாரதா அத ஒரு நாள் கொண்டு போய் கைவிடப்பட்ட ஒரு பழைய பங்களால கட்டி போட்டாங்க. அப்போ அதுக்கு பிரசவ வலி வந்துச்சு. ரம்யா அப்ப நரக வேதனை பட்டுச்சு. அதோட கழுத்துல இருந்த கயிறு ரொம்ப இறுக்குனதுனால அது அங்கேயே இறந்துருச்சு. ஆனா அது வயித்துல இருந்த குட்டிகள் மட்டும் வெளியே வந்தது. மறுநாள் காலையில ரம்யாவ Anamika தேடிக்கிட்டு இருந்தா. ஆனா நாயை எங்கேயுமே காணோம். அத்தை, உண்மைய சொல்லுங்க, ரம்யாவை என்ன பண்ணீங்க? எனக்கு ஒன்னும் தெரியாது அப்படின்னு Anamika கிட்ட சொன்னாங்க. Anamika வீட்ல உள்ளவங்கள வெளியில கூப்பிட்டு அழுதுகிட்டு கெஞ்சி கேட்டா என்ன ஆச்சுன்னு. அப்போ சாரதா உண்மைய சொன்னாங்க. Anamika அழுதுகிட்டே அந்த இடத்துக்கு ஓடி போய் பார்த்தா. அந்த இடத்துல ரெண்டு குட்டிகளும் இறந்து போன ரம்யாவும் அங்க இருந்துச்சு. ரெண்டு குட்டிகளும் செத்து போன தன்னோட அம்மா கிட்ட பாலை குடிச்சுக்கிட்டு இருந்ததுங்க. Anamika அதை பார்த்து சத்தமா அழுதுகிட்டு இருந்தா. ஐயோ கடவுளே, இந்த மனுஷங்களுக்கு இரக்கமே இல்ல, அநியாயமா கொன்னுட்டாங்களே. ஐயோ கடவுளே, நான் கல்யாணமே பண்ணாம இருந்திருக்கணும். உன் சாவுக்கு நான் காரணமாயிட்டேனே ரம்யா. எப்போதுமே நீ எனக்கு இருந்த, இப்ப என்னை விட்டுட்டு நீயும் போயிட்டியா, என்ன மறுபடியும் அனாதையாக்கிட்டியா அப்படின்னு அழுதுகிட்டே அந்த குட்டிகளை அவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. அங்கேயே அந்த குட்டிகளை வளர்த்துக்கிட்டு இருந்தா. மாமியாரோ புருஷனோ வந்தா அவங்க மூஞ்சில கதவை சாத்திட்டு, அநியாயமா ஒரு உயிரை எடுத்துட்டீங்க, எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நீங்க இந்த வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு அந்த வீட்டுக்கு போக மாட்டேன்னு இருந்தா.
Anamika, நானும் உன்னோட இருக்கிறேன், உன் பேச்சே கேக்குறேன்
அப்படின்னு ரமேஷ் கெஞ்சி கேட்டான். அப்போ Anamika கதவை திறந்தா. Anamika, நான் இப்படி எல்லாம் நடக்கும்னு நினைக்கல, நான் அவ்ளோ கொடுமைக்காரி இல்ல, ஆனா நான் தான் அதை கொன்னுட்டேன் அப்படின்னு சாரதாவும் குற்ற உணர்ச்சியில இருந்தாங்க. எல்லாரும் அவங்கள சமாதானப்படுத்தினாங்க. Anamika வும் அவங்க கிட்ட வந்து கைய பிடிச்சு நான் மன்னிச்சிட்டேன்னு சொன்னா. ரெண்டு குட்டிகளையும் சாரதா எடுத்துக்கிட்டு இனிமேற்பட்டு இந்த குட்டிகளை நம்மளே வளர்க்கலாம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சந்தோஷமா அவங்க மாமியார் வீட்டுக்கு போனா. அன்னையில இருந்து அந்த குடும்பம் அந்த ரெண்டு குழந்தைங்களையும் ரொம்ப அன்போட வளர்த்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய்.